ஹாய், இன்னைக்கு என்ன விலாக் பார்க்க போகிறோன்னா, என் தம்பி வீட்டுக்கு போகிறோம். ஸோ அந்த விலாக் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சிட்டு மதுரையிலேருந்து கோயம்புத்தூருக்கு வந்துட்டோம். ஸோ என் தம்பி வீடு வந்து இங்கே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ நான், அம்மா, பாப்பா மூணு பேரும் நடந்தே இங்கே வந்துட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் சித்தி வந்து நாட்டுக்கோழி கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ அன்னைக்கு நைட்டு டின்னருக்கு வந்து நாட்டுக்கோழி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட சொன்னோன்னே எங்கள் அம்மா ஓகே சொல்லிட்டு ப்ரிப்ரேஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எங்கள் அம்மா வந்து பொதுவாக எல்லா டிஷ்ஷுமே ரொம்ப நல்லா செய்வாங்க. அண்ட் எங்கள் அம்மா செய்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன் ஆஃப் the டிஷ்ஷுன்னு சொன்னால் நாட்டுக்கோழி சொல்லலாம். ஸோ உங்கள் அம்மா செய்கிறதுலே உங்களுக்கு பிடிச்ச ரெசிபி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இந்த ரெசிப்பியை வந்து சேனலில் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட வந்து எப்படி ஈஸியாக குயிக்காக செய்யலான்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, மிளகா வத்தல், கருவேப்பிலை எல்லாமே சே எடுத்து உரித்து வச்சுக்கிட்டாங்க ரெடியாக. இதில் வந்து முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான். ஸோ நீங்கள் வந்து வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டால் கிரேவி வந்து கொஞ்சம் கெட்டியாக வரும். அதுக்காக எங்ககிட்ட இல்லை. ஸோ நான் அதை வந்து இதில் ஆட் பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து வடை சட்டியில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும் ஆக்சுவலாக நாட்டுக்கோழிக்கு. அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நாலு நாலு தக்காளி வந்து சேர்த்துருக்காங்க. ஏன் நாலு அப்படின்னா ஒரு கிலோ சிக்கன், ஸோ அதுக்காக நாலு சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாட்டுக்கோழியை வந்து மஞ்சத்தூள் போட்டு ஆல்ரெடி கழுவி வச்சுருக்கோம். ஸோ இருந்தாலும் இன்னொரு தடவை அந்த வீடியோவை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி வெங்காயம், அதோட இந்த நாட்டுக்கோழியையும் சிக்கனையும் சேர்த்துட்டு அது மேலே தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் வந்து வீட்டில் அரைச்ச தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஸோ நாட்டுக்கோழிக்கு வந்து காரம் எப்பயுமே வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எந்த எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆல்ரெடி வர அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு அதை அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அடுப்புலேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே அதை ஒரு குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பண்ணினதுக்கப்புறம் மேலால் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு மேலேயே வந்து கொத்தமல்லி தழை எல்லாம் தூவிட்டு குக்கரை வந்து அடுப்பில் வந்து ஒரு விசில் வந்து ஹையில் வச்சுக்கோங்க. அப்புறம் ரெண்டு விசில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இறக்குனதுக்கப்புறம் விசில் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணால் சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. விசில் வர்றதுக்குள்ளேயே நான் வந்து புரோட்டாவோட நாட்டுக்கோழி வச்சு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். ஸோ எனக்கு வந்து புரோட்டா வேணும் அப்படின்னு சொன்னனால ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே என் தம்பி வந்து புரோட்டா வந்து ஆர்டர் பண்ணிட்டான். ஸோ அம்மா, தம்பி எல்லோரும் வந்து நாங்கள் வந்து ரைஸ் வச்சு சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து எனக்கு புரோட்டா தான் வேணும் அப்படின்னு சொன்னனால எனக்கு மட்டும் புரோட்டா வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. அண்ட் புரோட்டா வர்ற அந்த கேப்லேயே நான் வந்து டெம்ப் தாங்காமல் எங்கள் அம்மாட்ட எனக்கு கொஞ்சம் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டுட்டேன். ஸோ வர்ற கேப்லேயே வந்து இவங்க ரெண்டு பேரும், என் ஹஸ்பண்டும் என் தம்பியும் வந்து மேட்ச் பார்த்துட்டு இருந்தாங்க. அண்ட் சைட் பை சைடு என் பொண்ணு என்ன பண்ணிட்டு இருந்தா அப்படின்னு நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அவளை பாருங்க எப்படி பார்க்குறான்னு. ஸோ எங்கே போனாலும் லிப்ஸ்டிக் இருந்துச்சுன்னா உடனே எடுத்து இந்த மாதிரி கண்ணாடி முன்னாடி நின்று மேடம் வந்து மேக்கப் போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஓகே எல்லாரும் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தட்டில் வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நான் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த புரோட்டாவையும் நாட்டுக்கோழி குழம்பையும் பார்க்கும்போது எத்தனை பேருக்கு டெம்ப்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் டென் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கூட பைக்கில் கிளம்பி எங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். இதே மாதிரி இன்னொரு விளாக்ல பார்க்கலாம். பாய்.